ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ வேக வேகமாக மேகக்கூட்டமெல்லாம் வந்து போயிட்டுருக்குன்ட்டுங்க. அழகாக இருக்குங்க. அப்படியே வந்து இந்த கொடைக்கானலில் பார்த்தா எப்படி இருக்குங்க, அந்த கொடைக்கானல் ஹில்ஸில் போயிட்டோம்னா இது வந்து நம்மளை அப்படியே முட்டி மோதி போயிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி கீழேருந்து இது மேலே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. சரி, அதான் ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டுங்க. இப்போ தென்மேற்கு பருவமழை நல்லா ஸ்டார்ட் ஆனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னாங்க, அந்த காற்றோட வேகம் அதிகமாக அந்த மேகக்கூட்டங்களை எல்லாம் நகர்த்திட்டே வருங்க கிழக்க. நம்ம பார்க்குறது வந்து இது கிழக்கு அப்படியே இந்த வந்து மேகக்கூட்டம் போயிட்டே இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இங்கேருந்து பார்க்கும்போது. இதுவே கொடைக்கானலில் ஹில்ஸில் போய் நின்னோம்னா அந்த மேகக்கூட்டம் நம்மளை அப்படியே முட்டிட்டு போகும். அது வந்து சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்போ அந்த காற்றோட வேகம் அதிகமாக இருக்க இருக்க என்ன ஆகுங்கன்னா அந்த மேகக்கூட்டத்தை வந்து அடிச்சுட்டு அப்படியே நகர்த்திட்டு போயிட்டே இருக்குங்க. ஒரு சில டைம் வந்து வந்து நல்லா மழையாக பெய்ய ஆரம்பிக்குங்க. இல்லை அப்படின்னா அது நகர்ந்து போயிட்டு ஒரு சில துளிகள் மட்டும் கீழே விழுக ஆரம்பிக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. Okay friends, thank you.